கருப்பசாமிக்கு உன்னுடைய குடும்பத்துக்குள்ளே இறங்கி பார்த்தேன். அவசியமில்லாத கடன்களும் குழப்பங்களும் நிறைய இருக்குது. குடியிருக்கும் இடம் கூட உறுதி இல்லாத நிலைமையில வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கலாம்.
அமைதியா இருங்கம்மா.
இதுவரை படித்த படிப்பும் ஃப்ரெண்ட்ஷிப்பையும் வச்சு உன் வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. நிலையான வாழ்க்கையை அமைச்சு தரணுங்கிற ஒரு பருவத்தில் வாழ்க்கையை பற்றி சிந்திக்காமல் பெற்றவங்களை சிந்திச்சு முடிவெடுக்க முடியாமல் முட்டிக்கிட்டு அலையுது. நீ கால் வந்துட்டு வா. உன் கடனை அடைக்கிறதுக்கு நான் பணம் தரணும். அடுத்து உனக்கு இல்லற வாழ்க்கையை செம்மையான அமைதி தரணும்.
எனக்கு வேலை வேணும்.
இதற்கு என்னம்மா,
எனக்கு வேலை போயிடுச்சு. வேலை
இதற்கு இடையில உனக்கு ஒரு ஏமாற்றம் நடந்திருக்கு. இரண்டு விதமான ஏமாற்றம். உள்ளத்தால் ஒரு ஏமாற்றமும் உழைப்பால் ஒரு ஏமாற்றமும். இப்போ நீ உன்னுடைய பணியின் மூலமாக நீ கொடுக்கப்பட்ட சான்றுகள் உனக்கு முழுமையாக வந்தடைய வேண்டும். ஒரு ப்ராஜெக்ட் முடியதுக்கு முன்னாலே அந்த வேலையில் நீ வந்து குறுக்கிட்டுட்ட, உண்மையா? அதை முடிச்சு தரேன். அடுத்து ஒரு இடத்த ஒரு கம்பெனி ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு, வெற்றியாக்கி தரேன். வெளிநாட்டுக்கு போறியா? வெளிநாட்டுக்கு வந்து கம்பெனி இங்கேயே பார்க்குறியா?
ரெண்டும் எதுனாலும் ஓகே சார்.
ரிமோட்டிங், சென்னையிலே ரிமோட்டிங் ஒர்க் பாரு, ஜெயிச்சு தரேன். கர்மசாமிக்கு 82,000 ரூபா உனக்கு சம்பளம் கிடைக்கும். போ. யாருக்கு? ஆம்பளை பையன் பிறப்பான். போ, கவலைப்படக்கூடாது. நல்லா இருக்கும், போயிட்டோம். நல்லா இருவோம் மகளே, ஐஸ்வர்யமா இரு. கருப்பசாமிக்கு என் பொண்டாட்டி ஏன் சொல்ல கேட்காம இன்னொருத்தர் சொல்ல கேட்கா, நான் என்ன செய்ய முடியும்? நானா சொல்லுதேன். அப்படி ஒருத்தன் உள்ளத்துக்குள்ளே குழம்பிக்கிட்டு இருக்கான். உன் பொண்டாட்டி அப்படி கால் வந்துட்டு வா, வரட்டும், அவனும் வரட்டும். அப்படி நிறைய பேர் இருப்பான் அந்த உலகத்தில்.
பக்தர்கள் சொல்றதை கேட்டு கரெக்டாக வாங்க. மற்ற எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க, வரிசையா நில்லுங்க.
உன் முன்னாடி எங்கடா இருக்கா? அவங்க அம்மா வீட்டில். பொதுவாக அம்மா வீட்டில் சொன்னால் நான் உங்கள் அம்மா வீட்டுன்னு நினச்சிக்கிட்டேன். இன்னொருத்தர் கால் வந்துட்டு வா, வரலாம். கருப்பசாமி என்னை மன்னிச்சுக்கான்னு காலில் விழுதிய,
ஆமாம்.
என்ன மன்னிச்சுக்கணும்? ஒன்று
ஏதாவது தவறு செய்திருந்தா மன்னிச்சுக்கங்க.
தவறு செஞ்சிருக்கங்கிறது உண்மைதான், புரியுதா? அதனால் எதையும் வெளியே சொல்லக்கூடாது. வெற்றியாக்கி தரேன். ரெண்டு கேள்வி கேட்டுக்க, என்னெல்லாம் வேணும்?
குழந்தைங்களோட மனைவியோட சந்தோஷமா இருக்கணும். குடும்பத்தோட.
ஒரு பாயிண்ட், உன் குடும்பத்தை ஒன்று சேர்த்து தந்துடுறேன். அவள் இன்னொருத்தர் சொல்ல கேட்டு மனதை குழப்பிக்கிட்டு இருக்கா, கோர்ட்டு வர போகிறதுக்கு தயாராகவும் இருக்கா.
ஆமாம், ஆமாம், ஆமாங்க. ஆமாங்க.
அதே மாதிரி உன்னை ஆள் வச்சு அடிக்கவும் தயாராக இருக்கா.
ஆமாம்.
கால் வந்துட்டு வா.
கீழே விழுத மாதிரி இருக்குடா. ஏய், அவன் மனசை திருத்தி கொண்டு வந்து சேர்க்குறேன். இதுக்கிடையில் உன்னுடைய உழைப்பு பணமெல்லாம் வேஸ்ட்டாக இருக்கு, அவைகளையும் சேர்த்து செம்மையாக்கி தந்துடுறேன். வேற என்னடா வேணும்?
பையனுக்கு நல்லா படித்தா படிக்க.
நல்லா படிக்க வச்சு தரேன். நீயும் ஒரு குற்றவாளி தான்டா. அந்த குற்றத்தை வெளியே சொல்ல மாட்டேன். மனசை திருத்திக்கா, செம்மையாயிரு.
சரிங்க.
பொண்டாட்டி புள்ளி சேர்ந்தாச்சு, போ. பணம் வந்தாச்சு, நல்லா இருப்போம். நீ வாடா, காலில் வந்துட்டு வா. மனைவியால் பாதிக்கப்பட்டவர்கள் சதுர்முகனே, இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா. சதுரு சதுரு இந்த வந்து யாருக்குள்ளது? வாப்பா, உன் மனைவியை கொண்டு வந்து வீட்டில் கொண்டு சேர்த்தா போதுமா? மனசார விரும்புதியா? கொஞ்ச நாளைக்கு முன்னால் வேண்டாம், அவள் திமிரு அடங்கி வந்தால் போதும்னு.
ஐயா சொன்னீங்க, கார்த்திகை தீபத்துக்குள்ளே உள்ள வந்துடுவா, வீட்டுக்கு வந்துடுவான்னு சொன்னீங்க. கார்த்திகை தீபத்தை தாண்டிடுச்சு. அதான்
இப்போ அவன் மனசு மாறியாச்சு. சேர்த்துட்டா போதுமா? ஒரே மனமாக இருப்பிய, குழம்பவே மாட்டிய.
ஒரே மனம். ஆமாம்.
கால் வந்துட்டு வாடா ஆம்பளை. என்னைக்குடா கூப்பிட போற? ஓடே என் செல்லம், அடுத்த வாரம் கொண்டு போய் இந்த கனியோட போ, உன்னை ஏற்றுக்கிடுவா. மனதார திருந்தி நிம்மதியாக வாழுவப்பா. போயிட்டு வா,
குழந்தைங்க பசங்க படிப்பு.
வெற்றிகரமாக நடக்கும். ஏன் கவலைப்படுற? தைரியமா இரு. கருப்பசாமிக்கு நிறைய பணங்களை அடுத்தவங்ககிட்ட கொடுத்துட்டு நான் ஏமாந்துட்டேன், லட்சங்களை.
ஆளுங்களுக்கு வழி விடுங்க, மற்றவங்க வரிசையா நில்லுங்க, இடிக்காதீங்க.
யார்கிட்ட கொடுத்தப்பா? எவ்வளவு கொடுத்த? நீ எவ்வளோ கொடுத்த? நீ எவ்வளோ கொடுத்த? 75 லட்சம். வா, கால் வந்துட்டு வா.
அப்படியே பின்ன போங்க எல்லாரும் அமைதியா. கீழே இருக்கவங்க அமைதியா இருங்க.
ஒருத்தன் வண்டி வாகனம் வச்சு தொழில் நடத்துகிறான். அவன் வண்டி இடையில பழுதடைஞ்சிருக்கு. அது யாருப்பா? வண்டி வாகனம் வச்சு தொழில் நடத்துகிறான். அவன் வண்டி இடைப்பட்ட பழுதடைஞ்சு விட்டது. இன்னொரு கால் வந்துட்டு வாடா.
யோசனை பண்ணிக்கோங்க பிள்ளையாரு.
சாப்பாடு கூப்பாடு சாப்பாடு கூப்பாடு. வாடா தம்பி. யாருக்குடா பணம் கொடுத்த? ஆன்லைனா பெண்லைனா? பக்கத்தில் வா. கண்ணை முடிக்கா, கையை கோர்த்துக்கா.
கால் வந்துட்டு வா. எந்த ஆப்பில் பணம் போட்டு அந்த ஆப்பு இப்போ வந்து ஆஃப் ஆகிருக்கு. தம்பி, எந்த ஆப் மூலமாக பணம் போட்டையோ அது இப்போ ஆஃப் ஆகிருக்கு. உண்மையா? அந்த லாக்கப்பை எடுக்கவே முடியலை. பார்ட்டி வந்து 4 முறையாக பணம் வாங்கினான். அது அக்கௌண்ட் மூலமாகவே வாங்கினான். ஆனால் அந்த ரெக்கார்டெல்லாம் அவங்ககிட்ட கரெக்டாக இருக்குது. ஆனால் ஜெயிக்க முடியலை. அதனால் சட்டப்படி போனால் சரி வருமானு ஒரு முடிவு எடுத்திருக்க. சைபர் கமிஷனில் போட்டிருக்கியா? பணத்தை வர வைக்க 20 லட்சம் வரும். கால் வந்துட்டு வா. நின்றுக்கா, வரலாம். இந்தா உன் பணம் கிடைச்சாச்சு, வெற்றி அடைவாய், சந்தோஷமா இரு. 20 லட்சம் கிடைக்கும். நல்லா இருடா, போயிட்டோம். கருப்பசாமிக்கு மச்சனை மாட்ட பணத்தை விட்டவன் யாருடா? மச்சனங்கிட்ட பணம் விட்டது யாரு? மச்சனங்கிட்ட
மச்சான் முறை வேணும், அவர் காசு தரணும்.
கால் விட்டுவாங்க.
சொல்ற ஆள் மட்டும் உள்ள வாங்க, மீதி ஆள் வரக்கூடாது.
இந்த பணத்தை சஸ்பெண்டாக வாங்கி தந்துடுறேன்.
சரிங்க.
பகிரங்கமாக குழப்பமில்லாமல் வாங்கி தந்தால் போதுமா?
சரிங்க.
வேற என்ன வேணும்?
கடன் ஜாஸ்தியாக இருக்கே, கடன் அடைக்கிறதுக்கு வழி வேணும்.
இந்தா கடனை தீர்க்கிறதுக்கு பணம் தாரேன், இழந்த பணத்தையும் மீட்டி தாரேன்.
தொழில்
நல்லா இருப்பான். போயிட்டோம்.
எவ்வளோ நாள் ஐயா?
6 மாதம்.
அப்படி
என் வீட்டை வித்துட்டேன் கருப்புசாமி, என் பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கையை கொடு ஐயான்னு புருஷன் முண்டாட்டி 2 பேரும் கேட்க வந்திருக்காங்க.
இருப்போம். வாங்க, வீட்டுக்காரர் வாங்க.
அங்கே கால் வந்துட்டுவாங்க.
காப்பாத்துங்க.
அப்படி நீங்க தம்பி, நீங்க எப்படி சைடு உள்ள வரீங்க? உள்ள வரேன், பையன் வீட்டை விற்று வாரேன்.
பையன் வீட்டை வித்துட்டாரா? விற்கணும். நான் வித்தவரை கூப்பிட்ருக்கேன், விற்க போகிறவரை அடுத்து கூப்பிடுதேன். இன்னொருத்தரை கால் வந்துட்டுவாங்க.
தம்பிக்கிட்டே நினைக்கிறேன், உள்ள வராங்க. உங்களுக்கு என்ன நாங்கள் பண்ணுறோம்? 4 பேருக்கு உள்ள இடத்துல இங்க என்ன நாங்கள் வந்து உங்க நன்மைக்கு தான் நாங்கள் இதோட பண்ணுறோம்.
உன் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தந்தா போதுமா?
ஆ சரி.
அது இஷ்டத்துக்கு முடிவெடுத்தா நீ என்ன செய்வ?
பாப்பாங்களா? பொண்ணுங்களா?
ம்,
பொண்ணு அந்த அந்த பிள்ளை இஷ்டத்துக்கு எந்த முடிவும் எடுக்கலைங்க. கல்யாணம் வேணாம், எனக்கு வாழ்க்கை வெறுத்து இருக்கிறேன்னு சொல்லுதுங்க.
உனக்கும் எனக்குள்ள வித்தியாசம் இதுதான். அவ வெறுத்ததின் காரணத்தை நான் உனக்கு சொல்லுதேன், வெறுத்ததை மட்டும் நீ சொல்லுத. அவ உள்ளத்துக்குள்ள ஒரு விஷம் வளர்ந்துக்கிட்டு இருக்கு, அதில் முடிவு கிடைக்கலையேங்கிற வேதனையில் அவ இருக்கா. நீ மேலோட்டமாக பார்த்து என் பிள்ளைக்கு கல்யாணத்தை முடிச்சு வை கருப்பசாமின்னு நீ கேட்க, அவள் உள்ளத்தை மாற்றி தாரேன். தை பொங்கல் கழிந்து 20 நாளைக்குள்ள கல்யாணத்தை அவளுக்கு சம்மதிக்க வைக்கிறேன். கால் வந்துட்டு வா.
அப்படியா? வா. ஆய், கல்யாணம் நடக்கும், போயிட்டு வா.
அந்த பிள்ளை வேலையை இழந்திருக்குங்க, பணம் மாட்டியிருக்கு அந்த பிள்ளை. இது ஆஃபீஸ்லேயே வெளியிலையும் கொஞ்சம் பிள்ளை இது
வேலையும் கிடைக்கும், பணமும் கிடைக்கும். போயிட்டு வா.
கிடைக்குங்க. மகனுக்காக கேட்க வந்தேங்க.
வாங்கம்மா வாங்க.
முடிஞ்சு போச்சு. ஒருத்தர் உத்தரவு தான், அடுத்த உத்தரவு பையனுக்கு, அவ்வளோதானே. கருப்பசாமி, என்னுடைய தொழில் சம்பந்தமாக ஒருத்தன் என்னைய மிரட்டிக்கிட்டு இருக்கான்.
கவர் ரெண்டு கவர் வச்சிருக்காரு போட்டு
யாருடா மிரட்டுறா?
என்னோட ஜேவி பண்ணதான், என்னோட பார்ட்னர்.
ஆ, காலில் விழுந்துட்டாடா உக்காளியை நான் பார்க்குறேன்.
அப்படி விடாத படி.
தம்பி ஆத்திரப்பட்டுட்டிய, மனசை கடவுள்கிட்ட கொடுக்கலையேடா நீ.
பலகையில் போயிடுச்சுடாம உட்காந்து பலகையில் அதில் ஏறி நிற்கிறாங்க. அதை உட்காருங்க என்ன அப்புறம் அது மேலே ஏறி நிற்கிறாங்க.
உன் தோல்ல நின்றுக்கிடாம பார்த்துக்கா. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். 2.75 ஆண்டுகளுக்கு முன்னால் போட்ட அக்ரிமெண்டெல்லாம் பொய். அதுபடி நடக்கணுங்கிற அவசியம் எனக்கு ஒன்றும் இல்லை. ஒழுங்கா நீ போகணும்னா வெளியே போயிரு. என்ன உழைச்சவரோட லாபம் நஷ்டம்தான் நிறையா இருக்குது. அதனால் உன்னைய வச்சு எந்த கதையும் எனக்கு நடக்காது. அப்படின்னா வேறு மாதிரி என்ன பண்ணணுமோ பண்ணுவேன் அப்படிங்கிற வார்த்தையில் இப்போ நின்றுக்கிட்டு இருக்கு. உண்மையா? இப்போ உனக்கு அவன் கூட இருக்கணுமா? உன் அமௌண்ட் வெளியில் வேணுமா?
இல்லை, இருக்க வேண்டாம், நான் வெளியில் வரணும்.
உன் அமௌண்ட் வேணும்ல, எவ்வளோ வேணும் உனக்கு?
25 லட்சம் ரூபா.
15 லட்ச ரூபா தருவேன், மரியாதையாக வெளியே போயிரு. அதுக்கு மேலே உள்ளது நீ என்ன கிழிச்சாலும் சரி என்ன ஒன்றும் செய்ய முடியாது. இதுதான் அவனுடைய வார்த்தை. கால் வந்துட்டு வா. முதல்ல 15 லட்சத்தை கைப்பற்று, அவனுடைய சான்றுகளை எல்லாத்தையும் என்கிட்ட கொண்டு வா. அடுத்த 10 லட்சத்தை நான் வாங்கி தரேன். பிடி ஓடு.
குடும்பம் எப்படி இருக்கும்?
அடுத்து பேசுவோம். ஏன்டா கவலைப்படுற? முதல்ல இதில் ஜெயிச்சு வருவேன்டா, சரியா?
பஸ் போட்டு போட்டு அப்படி போட்டு.
கருப்பசாமிக்கு ஓ ஹோ ஹோ தைராய்டு. யாருக்கோ வீட்டில் தைராய்டு இருக்காமலா ப்ராப்ளம். யாருக்குப்பா அது? யாரு?
சென்னையில் யாருக்கு? ஆ வழி விடுங்க, வழி விடுங்க.
வாங்க வாங்க.
அந்த ஆளுக்கு மட்டும் வழி விடுங்க. வாங்க உள்ள
யாருக்குமா தைராய்டு ப்ராப்ளம்? கால் வந்துட்டாமா?
உள்ள வாங்க, உள்ள வாங்க,
அப்பா,
கூட வந்தீங்களா? போட்டோம்.
தந்தை,
உள்ள வாங்க,
அப்பா தானே. வாங்கண்ணே, ஏன் மலைஞ்சு நிற்கிறேனே? வாங்க, செல்ல மக்கள்லாம் வாங்க. ஆமாம் வாங்க, உட்காருங்க.
மூன்று விதமான கேள்விகள் உங்கள் உள்ளத்தில். ஒன்று, இதுவரை உழைத்த செல்வங்களில் ஏற்பட்ட சரிவு, வழக்கு சம்பந்தமான விஷயத்தில் வெற்றி வேணும். இரண்டு, வாழ்க்கை சம்பந்தமான விஷயத்தில் ஒரு குழப்பம் இருக்குது, அதுக்கு ஒரு தெளிவு வேணும். மூன்று, உடல் ஆரோக்கியம் மற்றும் வீடு சம்பந்தமான விஷயத்துக்கு ஒரு மாற்றம் வேணும். சரிண்ணா? வழக்குன்னு சாமி சொல்லிடுதே, இதுவரை வழக்கு நம்மளை தொடலையே, அது என்னது அப்படின்னு உன் உள்ளத்துக்குள்ள ஒரு சின்ன கேள்வி. அப்படித்தானே? வருத்தப்படுவியா சொன்னால் கால் வந்துட்டு வாங்க. விழுந்துடக்கூடாதுன்னு வயசாகிடுது, பழைய வாலிப முறுக்கா. இவ அப்பா எங்கே இருக்காரு?
இவங்க அப்பா பெங்களூர். இங்கே இப்போ பால் குடிக்காத மறக்க வந்துட்டா. இவங்க அப்பா தான் கொஞ்சம் மெடிக்கல் பிரச்சனைன்னு சொல்லி கொஞ்சம் பிரச்சனை,
மெடிக்கல்.
மெடிக்கல் தைராய்டு சம் பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஒரு 4 வருஷமாக
அவர் உன்னை ஏற்றுக்கிடுறார?
அவர் ஏற்றுக்கிறாரு. பேரண்ட்ஸு கொஞ்சம்
அவங்க பக்கத்துலேருந்து உன்னை அவாய்ட் பண்ணதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. புரிந்து கொள். அவர் அதை வெளிப்படையாக சொல்லாமல் சும்மா சூட்சமாக உன்னை சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறார். அவங்க வீட்டிலேருந்து உன்னை டைவர்ட் பண்ணதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. புரிந்து கொள். வழக்குன்னு சொன்னனே, அதை நான் சுட்டி காட்டுகிறேன். புரியுதா? உன்னை சேர்த்து வச்சிருந்தேன், கவலைப்படாத. உடல்நிலையில் உனக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். ஒன்று, தொண்டை, ஹார்ட், நுரையீரல், மூன்று பகுதிகளும் உனக்கு கொஞ்சம் மைனஸாக இருக்குது. அதில் எந்த பாதிப்பும் இல்லாமல் காப்பாற்றி தரேன். கால் வந்துட்டு வா.
எனக்கு அவள் வாழ்க்கை சரியான போதும்.
வெற்றி கிடைச்சாச்சு, ஏன் கவலை கொள்கிறீர்? பக்கத்தில் வாமா. கண்ணை முடிக்கா கொஞ்ச நேரம் என்னைய மட்டும் நினச்சிக்கா பார்ப்போம். ஒரு வார்த்தை சொல்லுவான், உன்னைய கூப்பிட்டு நான் வச்சுக்கிடுறேன், எங்கள் வீட்டுக்கு தெரியாமல் தனியாக ஒரு இடத்துல நம்ம வாழ்ந்துக்கிடுவோம். ஆனால் நான் என் இஷ்டப்படி கொஞ்சம் இருப்பேன், நீ அதை கண்டுக்கிடக்கூடாது அப்படின்னு முதல்ல சொல்லுவான். ஆமான்னு சொல்லி உள்ளே இழுத்துருவோம். அடுத்து அவனை எங்கேயும் போக விடாமல் நான் காப்பாற்றிடுறேன். பிடிச்சிக்கா,
ஐயா
நல்லா இருடா, புண்ணியம் பெறுவாயப்பா. வழக்கு போடாமல் காப்பாற்றிடுவோம்.
சரி, அது போதும்.
ஆ, நல்லா இருமா, ஐஸ்வர்யமா இரு மகளே, வாழ்க. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு சந்தோஷமா இருப்பா.
நான் சம்மந்தப்படாமலே என் மேலே ஒரு வழக்கு இருக்குது, அதில் எனக்கு மனக்குழப்பமாயிருக்கு, அது எனக்கு ஒரு தெளிவு கிடைக்கணும்னு ஒருத்தன் கேட்குறான். யாருப்பா அது? ஒரு வழக்கு கேஸ் இருக்குன்னு சொல்லுது. யாருக்கு?
அம்மா இருக்கும்போது கேஸ் போட்டாங்க, அம்மா தவறிட்டாங்க. அது வாரிசு.
அந்த வழக்கில் நீ உண்டா?
ஆ உண்டு.
காலில் வந்துட்டு வா. அப்படித்தான் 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 அப்படித்தான். என்ன இருக்க விட மாட்டாங்களா? கேரளாவுக்கு போயிருக்கேனே. ஆ, அடிக்கடி போவியா?
போயிருக்கு, சபரிமலை போயிருக்கு. இப்போ போகல, உடம்பு சரியில்லாமல் ஒரு 3 வருஷம் போகல.
காணிக்கை செலுத்த வேண்டியிருக்கா?
எதுவும் வேண்டுதல் இல்லை, போயிட்டு வந்தால் நின்று
அம்மா தூக்க முடியலையே, ரொம்ப சுமையாக இருக்கு. அந்த வழக்கில் உனக்கு குழப்பம் இல்லாமல் ஆக்கித்தாரேன். ஏன்னா அது உன் தாயார் காலத்தில் உள்ள வழக்கு, அதில் நீ ஒன்றும் மெயின் கிடையாது, வாரிசு தான் நீ. வேற உனக்கு என்ன வேணும்?
செய்கிற தொழிலில் வந்து நீ எவ்வளோ நாள் தொழில் நடத்துகிற பார்த்துறேன் நான் அப்படின்னு சொல்லி சொன்னதுலேருந்து பிஸ்னஸ்ஸு
கண்ணமுடு. 6 மாத காலங்கள் உன் பக்கத்தில் பிஸ்னஸுக்கு ஜனவசியமே இல்லாமல் நின்று போச்சு. உன்னை அறியாமலே இரவில் தூக்கம் வராமல் நெஞ்செல்லாம் எரியுது. அதே மாதிரி இந்த பிஸ்னஸுக்கு இடத்த மாற்றினா சரி வருமாங்கிற குழப்பம் ஓடுது.
பண்ணிட்டேங்க.
யாராலும் ஒன்றும் நடக்காமல் காப்பாற்றி வெற்றியாக்கி தந்தால் போதுமா? வார புதன்கிழமை என்னைய பார்க்கவா, ஜெயிச்சு தாரேன், குணமாக்கிறதான். ஓடிப்போம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. ஒரு உத்தரவு இருக்குது. யாருன்னு பார்ப்போம். சென்னையில் 1 2 3 4 5 6 7 8 9 10. ஆஸ்பத்திரியில் யார் இருக்கா? ஆ, கால் வந்துட்டு வா. சொல்லாதே யாரும் கேட்டால் எல்லோரும் தாங்க மாட்டார். அழுதா நீ அழுதனா நான் சொல்றது உனக்கு புரியாது. அமைதியாக உட்கார்ந்தா நான் சொல்றது புரியும். உன் மகன் ஒருத்தர்கிட்ட பழகி மனதை குழப்பியிருக்கான். பெற்றோர்களுடைய சொல்ல கேட்டு நடக்கக்கூடிய மனநிலைகளில் அவனுக்கு ஒரு மாற்றம். இதனுடைய அடிப்படையிலே அவன் சூசைட் பண்ணணுங்கிற எண்ணத்தில் குழப்பம் அடைந்திருக்கான். அதில் இவன் காப்பாற்றி வந்தது இப்போ ஒரு பெருங்கவனம். அதனால் மீண்டும் அந்த நட்பை நீக்கிட்டு உன் இஷ்டப்படி அவனுக்கு கல்யாணத்தை முடிச்சு வச்சு அவன் உயிரை காப்பாற்றணும்னு கேட்க வந்திருக்கேன்.
அதுக்கு தான் வந்தேன் சாமி.
கால் வந்துட்டு வா.
உங்களை நம்பி வந்தேன் சாமி.
என்னைய நம்புறதுக்கு நீ வீண் போக மாட்ட மகளே, வா.
என்னடா கருப்பசாமிக்கு இந்தா வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சுக்கா.
நான் வேலைக்கு போகலாம், ஒரு 4 செவத்துக்குள்ளேயே இருக்கிறேன் சாமி.
அவன் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கு, இதை கொண்டு வை, மாறிடுவான் போ.
ரொம்ப கடத்தில் இருக்கிறேன் சாமி. ரொம்ப கடத்தில் இருக்கிறேன் சாமி.
அழாதான்னு சொல்லியிருக்கேன், பணத்தை வாங்கிக்க ஓடு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு என்னத்தை வைக்கணும்? அப்படியா அப்படியா? சரி, எல்லாரும் போய் ஆளுக்கு ஒரு டீயை குடிங்க. நானும் டீ குடிச்சுக்கிட்டு ரொம்ப களைப்பாக இருக்குது. அடுத்து சென்னை உத்தரவு அடுத்து எப்போங்கிறத மீண்டும் பார்க்குறேன். சார்.